ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் சப்பாத்திக்கான ஒரு சைட் டிஷ் செய்ய போகிறோம். அதுவும் மஷ்ரூம் வெஜிடபிள்ஸ் வச்சு ஒரு குருமா சிம்பிள் அண்ட் ஈஸியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து மஷ்ரூம்ஸ் ஒரு பேக்கெட் எடுத்துக்கிட்டு வெஜிடபிள்ஸ் நம்மக்கிட்ட இருக்கிற எந்த வெஜிடபிள்ஸ்னாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட்டும் உருளைக்கிழங்கும் எடுத்துருக்கிறேன். நான் வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு ஹோல் ஸ்பைசஸ் எண்ணெயில் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுட்டு நம்மக்கிட்ட இருக்கிற வெ வெஜிடபிள்ஸ் அண்ட் வெங்காயம் இது எல்லாத்தையும் நல்லா சாட்டே பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூளும் அரை ஸ்பூன் நம்ம வந்து வீட்டில் எடு அரைச்சி வச்சுருக்கிற கரம் மசாலாவும் ஆட் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை வதங்கினதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா இது மூணுத்தையும் அரைச்சி அந்த இதுலேயே நம்ம குருமாலே ஆட் பண்ணிவிட்டு ஒரு அளவு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு மூணு சவுண்டுக்கு வச்சு எடுத்தோன்னு வைங்களேன், அருமையான ஒரு ச சைட் டிஷ் தயார். இதில் வந்து கொத்தமல்லி தழையை தூவி நம்ம வந்து சப்பாத்திக்கு யூஸ் எடுத்து சாப்பிட்டோன்னு வைங்களேன், செம்ம டேஸ்டியாக இருக்கும், வண்டர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம் அந்த குருமா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி.